To MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முக்கியமான அறிவிப்பு இப்போ ஆர்பிஐலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வங்கி அக்கௌண்ட்டில் இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யலை அப்படிங்கிற வகையில் அவங்களுக்கு 10,000 ரூபா வரையும் வந்து பார்த்திங்கன்னா அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலையும் இப்போ வங்கி வாடிக்கையாளர்களுக்கு RBI வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் எந்தெந்த வங்கிக்கு இந்த ரூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வரும், இந்த 10,000 ரூபா அபராதம் யாருக்கு வந்து வரப்போகுது அப்படிங்கிற ஒரு முழு டீட்டெயிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ஆர்பிஐலேருந்து ஒரு அதிர்ச்சி கொடுக்குற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ ஒரு 4-5 அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதில் 3 அக்கௌண்ட் இல்லை 4 அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெகுலராக டெபிட் கிரெடிட் வந்து ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கும். அதில் ஒரு அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் இல்லாமல் எந்த ஒரு பரிவர்த்தனைகளும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஹோல்டில் இருந்துகிட்டு இருக்கும். இப்போ ஆர்பிஐலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதிகபட்சமாக 1 இயருக்குள்ள அந்த பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் நடந்திருக்கணும், அந்த அக்கௌண்ட்டில் வந்து டெபிட்டோ கிரெடிட்டோ வந்து பார்த்தீங்கன்னா 1 இயருக்குள்ளே பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைங்கிற வகையில் அவங்களுக்கு ஒரு அபராதம் போட்டு அந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஸே இல்லை அப்படிங்கிற வகையில் பேங்கோட வாடிக்கையாளர் யார் இருக்காங்களோ அந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க க்ளோஸ் பண்ணல அப்படிங்கக்கூடிய வகையில் பேங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அபராதம் போட்டு அந்த அக்கௌண்ட்டை பர்மனெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவல் இப்போ வெளிவந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு அக்கௌண்ட்டில் ஏதாவது தவறான பரிவர்த்தனைகள், ஏதாவது முறைகேடான பரிவர்த்தனைகள் ஏதாவது நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வரையும் அபராதம் கொடுக்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. முறைகேடான பரிவர்த்தனைகளாக இருக்கட்டும், ஒரு ஸ்கேம் நடக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயன்படாத அக்கௌண்ட்டை எடுத்துக்கிட்டு வரதை கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வரையும் அபராதம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐலேருந்து ஒரு புது ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதிகபட்சமாக 1 இயர்க்குள்ள அந்த டிரான்சாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டில் நடந்திருக்கணும். அப்படி இல்லை அந்த அக்கௌண்ட் வந்து எனக்கு யூஸ் இல்லை அப்படிங்கிற வகையில் அந்த வாடிக்கையாளர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க க்ளோஸ் பண்ணல அப்படிங்கிற வகையில் பேங்க்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த வங்கியில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது ஆர்பிஐலேருந்து அனைத்து வங்கிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ முறைகேடான பரிவர்த்தனைகளாக இருக்கட்டும், ஒரு அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படாமல் மெயின்டெனன்ஸே பண்ணாமல் இருக்குது அப்படிங்கக்கூடிய வகையில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டுடைய வாடிக்கையாளர் வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெபிட் அண்ட் கிரெடிட் ஸோ ஒரு பரிவர்த்தனையில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கணும் அப்படிங்கக்கூடிய வகையில் ரூல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக RBI கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு யூஸ் ஆகாத அக்கௌண்ட்டாக இருந்ததுன்னா அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுற அக்கௌண்ட்டை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அபராதமும் வராமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான முறையில் இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பயனுள்ள தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.